கந்தன் மலை அது எங்கள் மலை அழுத்தம் திருத்தமாக கூற வரும் திரைப்படம் டிசம்பர் பத்தொன்பது முதல் உங்கள் தாமரை டிவியில்.
இங்க
திருப்பரங்குன்றத்தை மீட்டெடுத்துடலானாக்கா அங்கே தர்காவை அங்கேருந்து எடுக்க போறீங்களா என்னன்ற ஒரு கேள்வி எழுது.
அது அதுக்கான வாய்ப்பு வந்து தமிழக அரசு ஏற்படுத்தல தான் இருக்கு. தீபத்தூணுக்கும் கோவிலுக்கு சம்பந்தம் இருக்கு, மரபு இருக்கு, அதுக்கு அதுக்கான வர வரலாற்று சார்ந்த ஆவணங்கள் இருக்கு. இப்ப மக்கள் கேட்கறாங்க, சுல்தான் சிகந்தர் பாதுஷாவிற்கும் திருப்பரங்குன்றமுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் அந்த மலை உச்சிக்கு போகக்கூடிய காரணம் என்ன? தமிழ்நாடு
ஆனால் நேற்று ஏதோ ஒரு ஆர்டி வந்து வெளியிட்டதா சொல்லிட்டு அது அதுலேயே வந்து அது சர்வே தூண்டுறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமா, அந்த ஆர்டிஐ வந்து தமிழக அரசு வெளியிடக்கூடிய சார். ஆர்டி அப்படியே மாத்திக்கலாம், நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. அங்க வந்து திருப்பரங்குன்ற விஷயத்துல நீதி நீதிபதி வந்து மிக தெளிவாக வக்போர்டுக்கு இது சம்பந்தம் இல்லை, தர்காக்கு இது எதிர்ப்பு இல்லை, அங்க கூடிய மக்களுக்கு வந்து இந்த விஷயத்துல எந்த எதிர்ப்பும் இல்லை, அரசு ஏன் இதை பண்ணலை அப்படின்னு கேட்குறாங்க. அரசு நாங்கள் பண்றோம்னு சொல்லி கடைசி கடைசி நேரத்தில் லேண்ட் இஷ்யூ நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்றாங்க. தவறுகளை முழுக்க முழுக்க வந்து தன் பின்னாடி வச்சுக்கொண்டு இவங்க வந்து நீதிபதி மேல குற்றம் சாட்டுவதை எப்படி ஏற்றுக்க முடியும்னு தெரியல.
கோவில் நிர்வாகம் என்ன செய்யணுன்றது நீதிமன்றம் தீர்ப்பிட தீர்ப்புல சொல்ல முடியாதுங்கிறாங்க
கோயில் நிர்வாகம் தவறா போச்சு நீதிமன்றம் தான் தீர்ப்பு சொல்ல முடியும். பாக்கியார் தீர்ப்பு சொல்ல நினைக்கிறீங்க? நீர்நிலை புறம்போக்குன்னு சொல்லியும் இந்த சாலை விரிவாக்கம் சொல்லியும் நீதிமன்ற உத்தரவுன்னு சொல்லியும் தகர்க்கப்படுதுன்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்ரியா பேசுறேன். பேசிட்டு நான் இங்கே வரேன். அந்த டயத்துல வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு லட்ச ரூபா பெனால்ட்டி கட்டுறாரு கர்நாடகாவில்.
கர்நாடகா.
கட்டி நான் உள்ள அந்த அந்த news ஃபிளாஷ் ஆயிடுது. நான் தமிழ்நாடு வரேன் சார், வந்து வீட்டில் நுழையெல்லாம் கைது பண்றாங்க சார்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து எழுச்சி பேரவையின் நிறுவன தலைவர் திரு சந்தோஷ்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக இன்னைக்கு தொல்லியல் துறை அதிகாரிகளை சந்திச்சு ஒரு மனு கொடுத்துருக்கீங்க. அந்த மனுவில் நீங்கள் மலையில் அமைந்திருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவை நீங்கள் தொல்லியல் துறை வந்து அதிகாரிகள் வந்து அதை ஆய்வு பண்ணணுன்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க. என்ன காரணம்? எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊத்துறீங்களோ?
இல்லை, நீங்கள் அதை அப்படி கருதக்கூடாது. நம்ம அதாவது காலம் காலமாக தீபம் அங்கே ஏற்றப்பட்டுச்சுன்னு சொல்லி மரபு சார்ந்த விடயத்தை தாங்கி நிற்கக்கூடிய தீபத்துணை வந்து அளவைக்கல் என்று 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 சொல்லி, அதாவது அவர் நம்முடைய முதலுடைய ட்ரேட்மார்க் டைலாக் மாதிரி வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோ போல அவங்க பாட்டுக்கு தான் தோன்றித்தனமாக பேசுறது எப்படி ஏற்றுக்க முடியும் நமக்கு தெரியல. மரபு சார்ந்து விடயத்தை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு அடையாளமாக நம்ம திருப்பரம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண் திகழ்ந்துட்டு இருக்கு. அதை நிலைவுக்கல் என்று சொல்லி நம்முடைய தமிழ்நாடு தமிழ்நாடு தொழில்துறையானது ஆய்வு ஆய்வு மேற்கொள்றாங்க. அதே ஆய்வை நீங்கள் வந்து நடுநிலைத்தன்மையோடு மதசார்பற்ற இயக்கம் என்ன பண்ணணும்? பக்கத்துல இந்து திருக்கோயில் அடையாளத்தை தாங்கி இருக்கக்கூடிய தர்கா சிகந்தர் சுல்தான் சிகந்தர் பாதுஷான்ற தர்கா வந்து முழுக்க முழுக்க இந்து திருக்கோயிலுடைய தூண்கள் தாங்கி இந்து திருக்கோயிலுடைய அடையாளங்கள் தாங்கி இருக்கிட்டு இருந்துட்டு இருக்கு. ஆக அதை வந்து இவங்க ஆய்வறிக்கை பேசுவதற்கு ஆய்வறிக்கை பண்றதுக்கு திராணி இருக்கான்றத ஒரு கேள்வியோடு தான் அந்த மனு நம்ம உங்களுக்கு அளிச்சிருக்கோம்.
அரசாங்கம் அதை முன்னெடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நிச்சயமா எடுத்தாகணும்ல, மக்கள் மத்தியில போய் கொண்டு போய் சேர்ப்போம்ல. இப்போ எடுத்துக்காட்டிற்கு மிக வெளிப்படையாக தெரியுது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய
ஒரு ஒரு தீர்ப்பையே வந்து செயல்படுத்தாத அரசாங்கம் நீங்க வச்ச கோரிக்கை எப்படி ஏத்துப்பாங்க?
ஏற்றுக்க வைக்கும் வைக்கணுன்ற ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கும். ஏன்னா இது மக்களுடைய அந்த சந்தேகத்தை இவங்க தான் கிளப்பியிருக்காங்க. அதாவது நம்ம எரியிற நெருப்புல என்ன யார் ஊத்துனதுன்னு உள்ளபடியே தமிழக அரசும் இந்த நாத்திகவாதம் பேசக்கூடிய மக்கள் மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்தி மத பிரச்சனையை தூண்டக்கூடிய திராவிட மாடல் அரசு தான் அதை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து அழுத்தம் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா திருப்பரங்குன்றம் தர்கா விஷயம், திருப்பரங்குன்ற பிரச்சனை பொறுத்த வரைக்கும் தர்கா வந்து எந்த விதத்திலையும் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல, இங்கே தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு தான் மிக தெளிவாக சொல்லிருக்காங்க. பதினஞ்சு மீட்டர் இடைவெளியில் எங்கே வேணாலும் தீபம் ஏற்றிக்கலாம், எங்களுக்கு எந்த வித இடையூறும் இல்லைன்னு அவங்க வந்து நம்ம ஃபீஸ் கமிட்டி மீட்டிங் அது அமைதி பேச்சுவார்த்தையில் வெளில தெள்ள தெளிவாக எழுதி கொடுத்துருக்காங்க. தர்கா எந்த இடத்துலையும் வந்து இது ஏற்றக்கூடாதுன்னு சொல்லலை. ஏன்னா அந்த இடம் முழுக்க முழுக்க திருக்கோயிலுக்கு பாத்தியப்பட்டது. தர்கா தவிர்த்து அந்த நெல்லித்தோப்புன்ற பகுதி தவிர்த்து ஒன்றுபட்ட குன்றமும் யாருக்கு யாருக்கு சொந்தம்? ஆண்டவர் மலைக்கு சொந்தம். ஆக திருப்பரங்குன்றம் மலை இருக்கக்கூடிய அந்த தீபத்தூண் ஆண்டவனுக்கு சொந்தமானது. அதுல தீபம் ஏற்றுறதுக்கு இங்க இவ்வளோ பெரிய கிளர்ச்சி, இவ்வளோ பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய வேலை என்னன்னு தெரியல. அதை தாண்டி இவங்க வந்து டெக்னிக்கலாக கொண்டு போகிறோம், நாங்கள் வந்து ஆய்விற்கு இதாக கொண்டு போகிறோம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா தீபத்தூணை நிலவைக்கலான்னு பார்க்கணும் அவங்க வந்து ஆசைப்படுறாங்க.
இன்னைக்கு இது அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் மதுரை உயர்நீதிமன்ற கிளையை வாதமாகவே முன் வச்சிருக்காங்க. அது ச சர்வே தூண் தான், தீபத்தூணெல்லாம் கிடையாதுன்ற வாதத்தை முன் வச்சிருக்காங்கல்ல.
அப்போ பொதுமக்கள் சொல்லுவாங்க அங்கே இருக்கக்கூடிய தர்கா இல்லை, சுல்தான் சிகந்தர் தர்காவுக்கும் அந்த இடத்துக்கு என்ன சம்பந்தம்? நான் கேட்குறேன் சார், மிக தெளிவாக கேட்குறேன். நானும் ஆவண ரீதியோட ஆவணப்படுத்துறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்னுல இஸ்லாமிய படையெடுப்பு மிக தீவிரமாக மதுரை சூழ்ந்த பொழுது மாலிக் கபூர்ன்ற தலைமையில ஒரு நம்முடைய மதுரையை வந்து கையகப்படுத்துறாங்க. அந்த சுல்தான்ற பட்டம் நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது மா அதாவது டெல்லி ஆண்ட சுல்தானுக்கு பிறகுதான் அந்த சுல்தான்ற பெயர் தாங்கிய பட்டம் வந்துட்டு இருக்கு தமிழகத்துல, ஒன்றுபட்ட இந்தியாவில்.
ஓகே.
அதுக்கு மாதிரி ராவுத்தர்கள் போன்ற குறுநில மன்னர்களாக மன்னருக்கு கீழே வேலை செய்தவர்களாக வாணிபம் செய்தவர்கள் மதுரையும் மதுரையிலும் ஒரு சில பேர் ஆட்சி பண்ணியிருக்காங்க. மாற்றுக்கிறதுல ம மறுக்க முடியாது. ஆயிரத்தி இரநூத்தி சொத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னுக்கு பிறகுதான் சுல்தான்ற பெயர் தாங்கிய நபர்கள் நம்ம இங்கே பார்க்க முடியும். நான் கேட்கிறேன், அந்த தர்கால மிக தெளிவா இருக்கும், ஹஜ்ரத் சுல்தான் சிகந்தர் பாதுஷான்ற பெயர் தாங்கி இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த சுல்தான் சிகந்தர் பாதுஷான்றவர் யார்? மதுரைக்கும் சுல்தான் சிகந்தர் பாதுஷாக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் தமிழ் குடியா, தமிழை தமிழராக இருந்தவரா, தமிழாக பிறந்தவரா, தமிழ் சார்ந்து வளர்ந்தவரா வாழ்ந்தவரா கேள்வி மொத்தம் எழு எழுவ இருக்கு. அவர் அவருக்கு திருப்பரங்குன்றம் மலைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நான் கேட்கிறேன், தீபத்தூணுக்கும் கோவிலுக்கு சம்பந்தம் இருக்கு, மரபு இருக்கு, அதுக்கு அதுக்கான வர வரலாற்று சார்ந்த ஆவணங்கள் இருக்கு. இப்ப மக்கள் கேட்கிறாங்க, சுல்தான் சிகந்தர் பாதுஷாவிற்கும் திருப்பரங்குன்றம் மலைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் அந்த மலை உச்சிக்கு போகக்கூடிய காரணம் என்ன? நான் சொல்றேன் சார், அம்ப அதாவது உலகாண்ட நாயகி அன்னை மீனாட்சியம்முடைய திருக்கோள்கள் இடித்து துவம்சம் செய்யப்பட்டு அங்க கூடிய தமிழ் மரபு பாண்டிய மன்னனுடைய வம்சம் அழிக்கப்பட்டது யாரு யாரால் தெரியுமா உங்களுக்கு? மாலிக் கஃபூருடைய படையெடுப்பின் காரணமாக, டெல்லியின் சுல்தான் அலாவுதீன் கில்ஜியினுடைய அந்த படையெடுப்பின் சார்பாக இந்த அந்த அந்த ஆக்கிரமிப்பாளர்கள் நம்முடைய மதத்தையும் நம்முடைய மாண்பையும் நம்முடைய மரபையும் உள்ளபடி தமிழ் மரபை சிதைச்ச இடம் தெரிஞ்ச உங்களுக்கு மதுரை.
அதுக்கு வந்து மதுரை ஸ்தானிக்கான ஒரு புத்தகம் இருக்கு. மதுரை மரபு சார்ந்த ஆவண காப்பகங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் தயவு கூர்ந்து மக்கள் படிக்கக்கூடிய பலி இந்த திரு திருப்பரங்குன்றம் மூலமா அமைஞ்சிருக்குன்றதை நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
இல்ல, இந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகள்ல அங்க எந்தையுமே திருப்பரங்குன்றம்ல எந்த ஒரு பிரச்சனையுமே வரல. இப்போ அந்த பிரச்சனையை இந்து இயக்கங்கள்லாம் கையில் எடுக்கிறீங்களோ? ஏன்னா நீங்க நீதிமன்றத்துல வந்து அது தீபத்தூண் தான் அப்படின்றதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இது வரைக்கும் நீங்க சமர்ப்பிக்க கிடையாது.
சார். அப்படி கிடையாது சார். சமர்ப்பிக்காம சமர்ப்பிக்காமலாம் இல்லை. அரசு சார்பாக இப்போ வந்து அரசு வந்து அதை வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. அரசு சார்பாக தலையிட்ட அன்றைய அரசு வழக்கறிஞர்கள், அதாவது போன வாரத்துக்கு முன்னாடி வச்சுக்கோமே, இது வந்து கிமு கிபின்ற மாதிரி திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு முன்பு பிரச்சனைக்கு பின்பு எடுத்துக்கலாம் நம்ம.
அரசாங்கம் சொல்லியிருக்காங்க, மனுதாரர்கள் யாரும் அதை ஆவணம் சமர்ப்பிக்கலைங்கிறாங்க.
இல்லை சார், ஆவணத்தோடு அவங்க சமர்ப்பிச்சிருக்காங்க. எப்படி எப்படி அவங்க மென்ஷன் பண்ணுறாங்கன்னு நாயக்கர் காலத்துக்குரிய அந்த செப்பு பட்டயங்கள் ரீதியாகவும் அவங்க எந்தெந்த இடத்துல இது பண்ணாங்கன்ற ரீதியாகவும் அவங்க மிக தெளிவாக அதில் வந்து பாத்தியப்படுத்தி இந்த தீபம் ஏற்றப்பட்டிருக்கு, இந்த இடத்துல இதெல்லாம் இருந்திருக்குன்றதை அவங்க வந்து இன்ச்சு பை இன்ச்சா கொடுத்துருக்காங்க. அதை இவங்க மறுக்கிறாங்க. இவங்க வந்து சார் எடுத்துக்காட்டுக்கு அது மலை முழுக்க மலை தான், இது மலைக்கு கீழே உள்ள மலையா மலைக்கு மேலே உள்ள மலையான்றதை பேசுறது நம்ம வந்து பேச முடியாது. ஏன்னா ஆயிரத்தி எட்நூத்தி சொச்சத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல தொடர்ந்து பிரிட்டிஷ் காலத்திலேயே வந்து ஆவணப்படுத்திருக்காங்க. தர்கா தவிர்த்து அத்தனை இடம் எந்த இடம் கோயிலுக்கு சொந்தம்.
கோயிலுக்கு சொந்தமான.
நான் கேட்குறேன் சார், மிக தெளிவாக நம்முடைய நீதிபதி உண்மை உள்ளபடியே ஆண்மையுள்ள ஒரு ஒரு அதாவது இறையாண்மை மீது நம்பிக்கை கொண்ட நீதிபதியாக ஜி ஆர் சுவாமி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மிக மிக வெளிப்படையாக மத சார்பின்மைக்கு, அதாவது மத சார்பின்மையை வெளிப்படுத்தக்கூடிய பேசியிருக்காரு. அவர் அவர் கேட்க கேட்ட கேள்விகளுக்கு அரசு தரப்புல பதிலே இல்லை. பதில் அளிக்கணும், திருப்பி கொடுக்கணும், அவர் கொடுக்கல. அந்த இடம் வக்ஃப் போர்டுக்கு பாத்தியப்பட்டதா? இல்லை. நேற்று அதாவது நேற்று எத்தனை ஒரு ஆவணம் வந்திருக்கு. அந்த ஜிடி அந்த ஸ்டோன், அதாவது இந்த நில அளவி பா பார்க் பண்ண மாயிட்டு வந்து பாயிண்ட் வந்து மலையில் ஒரு ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, அதுக்கான ஃபோட்டோ வெளியிட்டிருக்காங்க.
ஓகே.
தூண் கிடையான்னு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். மதுரையை சுற்றி உள்ள சமணப்படுகையாக இருக்கட்டும், சமண மலையாக இருக்கட்டும், நிறைய மலைகளில் வந்து மலை உச்சியில இது போன்ற ஒத்து இருக்கக்கூடிய தூண்கள் நிறைய இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து நிலவைகள்னு சொல்லுவாங்களா? இவங்க வந்து இந்துக்களுடைய வழிபாட்டு ஒரு குறைஞ்சபட்ச வழிபாட்டையும் சிதைக்கக்கூடிய வண்ணமாக இந்த அரசு செயல்படுறதுடைய வெளிப்பாடு தான் இந்த நீதிமன்றத்தில் அவர் தாக்கல் செய்த அந்த கேள்விகள் பதில்கள் அமைஞ்சிருக்கு.
இல்லை, தர்காக்கு பக்கத்திலே வந்து அந்த தீபத்தூண் இருக்கு, அதில் போய் நீங்கள் தீபத்தை வந்து ஏற்றணும்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணுறாங்க இவங்கெல்லாம் அப்படின்றத சொல்கிறாங்க.
சார், சகிப்புத்தன்மையுடைய மறு வடிவமாக சகிப்புத்தன்மையை வந்து தாங்கி நிற்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இந்து சமுதாயம் இருக்குது சார். அந்த சகிப்புத்தன்மையை பால்படுத்தக்கூடிய வண்ணம், நீர்த்து போகக்கூடிய வண்ணம் இந்த அரசு வந்து இந்த மாதிரி இது போன்ற கேள்விகள் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உள்ளபடியே இந்த நாத்திகம் பேசக்கூடிய, தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர்கள் முழுக்க முழுக்க தமிழ் விரோத, இந்து விரோத, குறைஞ்சபட்ச மனித அதாவது உணர்வு விரோதமாக அவங்க நடந்துட்டாங்கன்றத வந்து வெளிப்படையாக ஸோ குற்றம் சாட்ட கடமைப்பட்டிருக்கு. தர்கா வந்து அங்கே இருக்கிறது அவங்களே இருக்கிறது ஒண்டி கொடுத்துரும். நல்லா புரிஞ்சுக்கங்க. நான் ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்தி கோச்சிக்காதீங்க. தர்காவே வந்து இந்துக்கள் போட்ட இந்துக்களுடைய சகிப்புத்தன்மையின் வெளிப்பாடாக அவங்க அங்கே அங்கே இருக்காங்க. தர்கான்ற ஒரு விஷயம் இருக்கிறனால இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம அதை ஏற்றுக்கிறோம். நான் கேட்குறேன் சார், வருஷத்துக்கு ஒருக்க தீபம் ஏற்றுறதுனால தர்காவுக்கு ஏதாவது குறை குறை குறைபாடு ஏற்பட போதா?
தர்கா அங்கே இருக்கிறதுல உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
பிரச்சனை இல்லையே, நாங்கள் ஏற்றுக்கிறோமே. ஏற்றுக்கிறதுனால இந்த அளவுக்கு இந்த இத்தனை நாள் இந்த தர்கா அங்கே வந்து இருந்துட்டு இருக்கு. தர்கா இந்துக்கள் ஏற்றுக்கிறாங்க. நான் கேட்குறேன், இஸ்லாத் இஸ்லாத் வந்து தர்கா ஏற்றுக்குதா?
தௌஹீத் வழிபடக்கூடியவர்கள், தௌஹீத் ரீதியாக பயணிக்கக்கூடியவர்கள், நான் அவங்களோட அவங்களுடைய பாஷையிலே வந்துடுறேன். அவங்க அவர்கள் பொறுத்தப்பட்ட
தர்கா வழிபாடு இருக்கா இல்லையான்றது அது அவங்க மதம் சார்ந்த பிரச்சனை. அதுக்குள்ள நம்ம உள்ள போக தேவையில்ல.
இல்லை, அவர்களை இஸ்லாம் ஒன்றுபட்ட இஸ்லாமியர்களை தர்கா வழிபாடு ஏற்காத பொழுது, ஹிந்துக்கள் தர்காவை பாவித்துக் கொண்டிருக்கும் பொழுது, தர்காவிற்கு போகக்கூடிய இந்துக்கள் தீபத்து தீபத்து அதாவது தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும்னு ஆசைப்படும் பொழுது இந்த மத கிளர்ச்சியை, பிரிவினைவாதத்தை, ஒரு கலோபரத்தை உருவாக்குவது இந்த தமிழக அரசு தான். உள்ளபடி இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் அரசியல் வியாபாரிகளும் தான் நான் வந்து அழுத்தம் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கு சான்றதான் இது போன்ற வாதங்களை அரசு தரப்பு ரீதியாக வச்சுட்டு இருக்காங்க. இது உள்ளபடியே தமிழ் விரோத போக்கும் கையில் எடுத்துக்காங்க நான் வந்து முன்வைக்க குற்றம் சாட்ட கடமைப்பட்டிருக்கேன்.
ஆனா ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் திருச்சியில வச்சு பதிவு பண்றாரு, இந்துக்கள் ஒற்றுமையா இருந்தாலே வந்து திருப்பரங்குன்றத்தை மீட்டெடுத்துடலாங்கிறாரு. என்ன நோக்கத்தோட சொல்றாரு அவரு?
சார், ஒன்றுபட்ட இந்துக்களுக்கு இனிமாவது விழிப்படையுங்க, தூக்கத்தில் இருக்காதீங்கன்றதை வந்து அவர் சொல்லாமல் சொல்லியிருக்காங்க நான் கருதுறோம். ஆர்எஸ்எஸ் பெரிய இயக்கத்தினால தான் இங்கே
திருப்பரங்குன்றத்தை மீட்டெடுத்துடலாம்னாக்கா அங்க தர்காவை அங்கேருந்து எடுக்க போறீங்களா என்னன்ற ஒரு கேள்வி எழுது இல்லை.
அது அது அதுக்கான வாய்ப்பு வந்து தமிழக அரசு ஏற்படுத்தல தான் இருக்குது. ஏன்னா சார், இப்போ பிரச்சனைன்று எங்கேருந்து ஆரம்பிக்குது? தீபத்தூண் அங்கே இருக்குது, தீபம் ஏற்ற ஆசைப்படுறோம், தீபம் ஏற்ற போகிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். தீபம் ஏற்றாத, ஏன் ஏற்றாத? அங்கே தர்கா இருக்கு, ஏற்றாத. அப்போ அடுத்த கேள்வி எங்கே வரும்? தர்கா இருந்தானே ஏத்தான்னு சொல்கிறேன். அந்த கேள்விக்கு நாங்கள் நான் சொல்லலை, ஒன்றுபட்ட மக்களும் அந்த சிந்தனைக்கு வருவாங்க. அந்த அந்த வாய்ப்பை யார் ஏற்படுத்துறா?
ஏன்னா அயோத்தி வழக்குலேயும் இதே மாதிரி தான் நடந்தது. அங்கே ராமர் கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி அங்கே மசூதி, பாபர் மசூதி இருந்தது. அதை இடிச்சிட்டு தான் வந்து நம்ம அங்கே ஐயோ ராமர் கோயிலை வந்து கட்டியிருக்கோம். இதே போல் இங்கே தர்கா இருக்குது. கோவில் தர்காவுக்கு முன்னாடி அந்த இடத்துல கோவில் இருந்திருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் வச்சு நீங்கள் வந்து தர்காவை அங்கேருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு நாளைக்கு நீதிமன்றத்துக்கு போக மாட்டீங்கன்றது என்ன நிச்சயம்?
அடுத் அடுத்த கோரிக்கை அதுவா சார் அமையும். இப்படியே போச்சு அந்த கோரிக்கை நிச்சயமாக அப்படி தான் அமையும். நல்லா புரிஞ்சுங்க சார். பாபர் சொல்கிறீங்க நீங்கள், பாபருக்கு இரண்டு சமாதி சார். இங்கே இருக்கக்கூடிய பாபர் மஸ்ஜித் வந்து பாபர் அடக்கம் செய்யப்பட்ட இடமா கருதப்படுது. ஆப்கானிஸ்தானத்தில் பி பாபர் மசூதி இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பல பிரதமர்கள் அங்கே போய் வழிபட்டிருக்காங்க. சிகந்தருக்கு நீங்கள் நினச்சிங்க, சிகந்தருக்கு மேலே சமாதின்னு சொல்கிறோம், கீழேயும் மதுரை நகரத்துக்குள்ளே சிகந்தருக்கு சமாதி இருக்குன்னு சொல்கிறாங்க. சிகந்தர் பாண்டிய மன்னர்களாலும் நாயக்கர் மன்னர்களாலும் கொல்ல கொல்ல கொல்லப்பட்டவர்கள் சார். தமிழுக்கு விரோதமாக நம்முடைய மீனாட்சி அம்மன் கோயிலையும் ஒன்றுபட்ட தமிழ் குடியும் அழித்ததன் வெளி வெளிப்பாடு சிகந்தர் கொல்லப்பட்டான். எதுல இதில் வச்சு திருப்பரங்குன்றத்தில் வச்சு. ஆக முன் முன்னோர்கள் சம்காரம் செய்த இடம் எந்த இடம்? திருப்பரங்குன்றம். அந்த சம்காரம் செய்யப்பட்டு அந்த அரக்கனுக்கு இவ்வளவு பெரிய மாண்பு தேவையான்னு மக்கள் இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுக்கு அந்த பதிலானது போய் சேர்ந்துட்டு இருக்கு இந்த அரசாங்கத்தின் மூலமாக.
ஒருவேளை அன்னைக்கு அந்த தீபத்தூண்ல விளக்கேற்ற விட்டுருந்தாக்க இங்கே சமூக பதற்றம் வந்து உண்டாயிருக்கும்னு சொல்கிறாங்கல்ல.
இல்லை, இனிமேல் சமூக பதஷ்டம் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துறாங்கன்னு கருதுறோம். தீபம் ஏற்றிருந்து இந்த பிரச்சனை இருந்திருக்காது. அரசு மிக தெளிவாக சொல்லுது. மத்திய அரசு மத்திய அரசு பாராளுமன்றத்தில் முதற்கொண்டு இந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் பேசக்கூடிய பேசுபொருள் ஆயிடுச்சு. மத்திய உள்துறை, அதாவது மத்திய உள்துறை இந்த இடத்துல இந்த இந்த பிரச்சனையை தலையிடுவதற்கு மிக ஆயத்தமாயிட்டாங்க. அந்த அந்த க அதாவது உச்சநீதிமன்றத்தில் தங்களையும் அவங்களுடைய ஒரு மனுதாரராக சேர்த்துருக்காங்க. மத்திய உள்துறை, அதாவது மத்திய தொல்லியல் துறையும் இந்த விஷயத்தில் ஆய்வு பண்ணுறதற்கு வருகை தர இருக்காங்க. அதுக்கான மனுக்கள் நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம். மத்திய உள் மத்திய தொல்லியல் துறை மிக தெளிவாக இந்த விஷயத்தை வந்து டாக்குமெண்ட்ரியோட சமர்ப்பிக்க தயார் தயாராக இருக்காங்க.
தமிழ்நாடு
ஆனா நேற்று ஏதோ ஒரு ஆர்டிஐ வந்து வெளியிட்டதா சொல்லிட்டு அது அதிலேயே வந்து அது சர்வே தூண்டுறான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம், அந்த ஆர்டிஐ வந்து தமிழக அரசு வெளியிடக்கூடியது சார். ஆர்டிஐ அப்படியே மாற்றிக்கலாம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு மிகப்பெரிய ஏரி, அது ஏரி கிடையாது, இது இடம்தான் சொல்லிட்டு மாற்றக்கூடிய வல்லமை யார்கிட்ட இருக்கு? இந்த இந்த திருடர்கள் ஆட்சி செய்யக்கூடிய இந்த மாநிலத்துக்கு இருக்குது. ஆக இவங்க எதெல்லாம் மாற்றுவாங்க. அவங்க அந்த கண் துடைப்புக்காக வளர்ந்துருக்காங்க. அவங்க உள்ளபடியே அந்த தொல்லியல் துறை மிக சிறப்பாக உண்மையாக நடுவே நடந்துச்சுன்னா தர்காவை ஆய்வு செய்து அங்கேருந்து தர்கா அங்கே கட்டப்பட்டு தர்காவாக தான் கட்டப்பட்டது, அந்த இடத்துல எந்த கோயிலும் இல்லை, அந்த இடத்துல வந்து கோயில்களுக்கான சான்றுகள் அமையல, கோயிலுக்கான ஒரு அடையாளம் இல்லை அப்படின்னு அவங்க சொந்த ஆண்மையோடு சொல்லட்டும் பார்ப்போம். நான் கேட்குறேன் சார், அந்த தூண் வந்து வெளிப்படையாக தூணுன்னு தெரியுது. தூணுக்கு மேலே எண்ணெய் ஊற்றக்கூடிய அந்த மூன்று லிட்டர் எண்ணெய் கொள்ளக்கூடிய அளவுக்கு குழி இருக்குது. இல்லாட்டி அந்த குழி மேலே ஏதாவது ஆர்டிஃபிஷியலாக மேலே வச்சு அது மேலே தீபம் ஏற்றக்கூடிய அந்த அமைப்பு இருக்குது. அதே தூணை ஒத்த அந்த தென் மாவட்டங்களில் பல மலைகளில் அந்த தூண்களுடைய ஒத்த தூண்கள் இருக்குது. இதை ஏன் நீ வந்து நிலவை கேளுன்னு சொல்கிற? ஆனால் கண்ணை குருடன் கூட தொட்டு பார்த்து சொல்லுவான் தர்கால போய், இந்த தூண் திருக்கோயில் மாதிரி இருக்குது, இந்த தூண்களுடைய வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா பூக்கள் இருக்குது, தாமரைகள் இருக்குது, தாமரை கொத்து தொங்கக்கூடிய அளவுக்கு அந்த தூண்களில் வந்து இந்து முறை அப்படியே ஆகமத்தோடு இருக்குது. அது கர்ப்பகம் சார்ந்த விஷயத்துக்குள்ளதான் அந்த தர்காவுடைய அமைப்பு இருக்குது. அங்கதான் அவர் வந்து போச்சிருக்காங்க. ஒருவேளை இந்து கோவிலை சிதைத்து அழித்து மறுகட்டமைப்போட அந்த தர்கா எப்படி பாபர் மஸ்ஜித் மாதிரி அமைஞ்சிருக்குமோன்ற சூழலை யார் சொல்லுவாங்க? உண்மையான திராணி உள்ள தொழில் ஆய்வாளர் அந்த ஆய்வறிக்கையில் குறிப்பிடலாம். ஆனால் இங்கே தான் வந்து அப்படி இல்லையே. காசுக்கு கூடிய மாரடிக்கக்கூடிய நபர்கள்லாம் தொழில் தொழில் வச்சுட்டு இருக்கும். அப்போ இப்படி தான் அறிக்கையை சமர்ப்பிப்பாங்க. எப்படி சமர்ப்பிப்பாங்க
இது மக்கள் வந்து பெருசா எடுத்துக்கலையோ?
சார்? மக்கள் வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிட ஆட்சியாளர்களுடைய ஒரு மாயையில் மக்கள் வந்து பேச முடியாமல் சொல்லனா துயருக்கு ஆட்படுத்திட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியில் இப்போதான் ஒரு பெரிய மிகப்பெரிய இந்து எழுச்சி உருவாகிட்டு இருக்கு. இந்த விஷயங்கள் இந்த இது போல் நடக்க நடக்கும்போதெல்லாம்
இல்லை ஒரு ஒருவேளை இந்துக்கள் அப்படின்ற அரசியலை வந்து மக்கள் ரசிக்கலைன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை பயங்கரமாக ரசிக்கிறாங்க சார். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஈவே ராமசாமி நாயக்கர் காலத்தில் கோயிலுக்கு போனதை தாண்டி இப்போ திராவிட ஆட்சி, திராவிட மாடல் சொல்லக்கூடிய நேரத்தில் நாங்கள் இத்தனை கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், நாங்கள் இந்து விரோதி இல்லை, நாங்களும் இந்துக்கள் தான் இந்த திராவிட இயக்கத்தை பேசக்கூடிய அளவிற்கு யார் மாற்றிருக்கா? மக்கள் மாற்றிருக்காங்க. கோயில்கள் சார்ந்து தான் நாங்கள் இருக்கோன்றதை வெளிப்படையாக வந்து முதலமைச்சருக்கு நேற்று என்னது இதுக்கு மதுரை போயிருக்காரு, என்ன சொல்றாரு? இத்தனாயிரம் கோயில்கள் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், நாங்கள் எப்படி கோயில் விரோதியாக இருப்போம், நாங்கள் எப்படி மத விரோதியாக இருப்போம், வளர்ச்சி வேணுமா பிரிவினை வேணுமா அப்படிலாம் பேசுறேன். நான் கேட்குற பிரிவினை முன்னெடுத்தா பேசக்கூடிய இவர்கள் தான் அப்படி பேசுறாங்க. அதாவது எங்க அப்பா குதிரைன்ற மாதிரி நான் வந்து பிரிவினை கிடையாது, நான் பிரிவினை கிடையாதுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து முழுக்க முழுக்க செய்யக்கூடிய அரசியல் பிரிவினை அரசியல் தான். மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றாங்க. எதிர் ஒரு அரசியலில் மிகப்பெரிய ஒரு சம்பட்டி அடியை இந்த ஆட்சி கொடுப்பதற்கு மக்கள் தயாராக இருக்காங்க. அதற்கான வேலைகளை அதாவது உண்மையான இந்துக்கள், இந்துத்துவத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், ஆதி தமிழ் குடிய பறைசாற்றக்கூடியவர்கள் அந்த வேலையில் இறங்கிட்டாங்க.
மக்கள்கிட்ட இதை கொண்டு போகிறதுக்கான என்ன வேலைகள் நீங்கள் முன்னெடுத்துருக்கீங்க?
வர ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து திருத்தணி, அதாவது திருப்பரங்குன்றத்தை சித்தால் திருத்தணி மலையில் எதிர்க்கின்ற ஒரு வாசகத்தோட திருத்தணியிலிருந்து மிகப்பெரிய கோடி பேர் கையெழுத்து இயக்கத்தை முன்னெடுச்சிருக்கோம், முன் முன்னெடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
கிட்டத்தட்ட மக்கள் வீடு வீடு வீடாக சென்று தமிழனுடைய மரபு அழிக்கப்படுவது இதனால் முருகனுடைய மலை முருகனுக்கே வேண்டும் என்ற ஒரு வாசகத்தோடு மக்கள் மத்தியிலே இதை மக்கள் இயக்கமாக கொண்டு போகிறது நாங்கள் வந்து கடமைப்பட்டிருக்கோம். அந்த வேலையில் நாங்கள் இறங்கியிருக்கோம்.
நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவரை வந்து பதவி நீக்கணும், பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அமித்ஷா வந்து இதை காட்டமாக வந்து எதிர்த்திருக்காரு. நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக பேசியிருக்காரு நாடாளுமன்றத்தில். அதை பற்றி உங்களுக்கு?
சார், நம்ம அமைச்சர், அதாவது உள்துறை அமைச்சர், இது போன்ற ஒரு ஆளுமை பொருந்திய உள்துறை அமைச்சர் வந்து இது வரைக்கும் தேசம் பண் பார்த்தது தான் சொல்ல முடியும். அடல் பி அதாவது நம்முடைய இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு பிறகு தேசத்தை கட்டமைப்போடு ஆளுமையோடு செலுத்தக்கூடிய உள்துறை அமைச்சரை பெற்றுக்கொள்ளபடி இவர்கள் வந்து ஒரு ஒரு இவர்கள் காலத்தில் நம்ம வாழ்றோம்னு பெருமைப்படணும். ஏன்னா உள்துறை அமைச்சர் வந்து ஒரு வார்த்தையை அந்த இடத்துல கோடிட்டு காட்டுறாரு. சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை ஆண்டுகள்ல இது போன்ற ஒரு தீர்மானத்தை நம்ம தேசம் கண்டது கிடையாது. நீதிமானுக்கே பதவி விலகம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க கொண்டு வராங்க. இது மிக கேவலமான விஷயம் சொல்றாங்க. இதுக்கு காலத்தை பிறடி பிடரிக்காலுடைய ஓடக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா எந்த இடத்துலையும் பார்த்துக்க மாட்டோம் நம்ம. இந்த இந்த என்டி இந்திய அலையன்ஸ்ன்ற கூட்டணி வந்து Hindu anti Hindu movement, anti Hindu அலையன்ஸ்ன்றதை வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் நிரூபிச்சிட்டு இருக்காங்க. அங்கே வந்து திருப்பரங்குன்ற விஷயத்துல நீதி நீதிபதி வந்து மிக தெளிவாக வக்போர்டுக்கு இது சம்பந்தம் இல்லை, தர்காக்கு இது எதிர்ப்பு இல்லை, அங்கே கூடிய மக்களுக்கு வந்து இந்த விஷயத்துல எந்த எதிர்ப்பும் இல்லை, அரசு ஏன் இதை பண்ணலை அப்படின்னு கேட்குறாங்க. அரசு நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லி கடைசி கடைசி நேரத்தில் லேண்ட் இஷ்யூ நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்கிறாங்க. தவறுகள் முழுக்க முழுக்க வந்து தன் பின்னாடி வச்சுக்கொண்டு இவங்க வந்து நீதிபதி மேலே குற்றம் சாட்டுவது எப்படி ஏற்றுக்க முடியும்னு தெரியல.
அப்போ நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிப்பது தவறு தான்.
மிக தவறு சார், மிக தவறு
அமலாக்கத்துறை வந்து டாஸ்மாக் கேஸில் இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் வந்தது. ஜஸ்டிஸ் செந்தில்நாதன் சொல்லி செந்தில்குமார்னு சொல்லிட்டு அவர் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு, சாதகமாக அவங்களுக்கு சாதகமாக போகுது. அப்போ நீதிபதிக்கு வந்து திமுக சாயத்தை கற்பிச்சாங்க. இங்கே வந்து இங்கே இருக்கிற இந்துக்கள் பாஜகவினர் பலர் வந்து உள்நோக்கம் கற்பிச்சாங்கல்ல, அது தவறா இல்லையா?
சார். தவறு யார் செய்தாலும் தவறு தான் சார். நம்ம நியாயப்படுத்த விரும்பலை. ஆனால் நியாயத்தை தவறுன்னு சொல்றது எப்படி ஏற்றுக்கணும்னு தெரியல. கண்ணால் தெரியும் ஒரு விஷயங்கள்ல. ஒரு சில நீதிபதிகள் அவர்கள் சித்தாந்தம் சார்ந்து அவங்க வந்து வேற மாதிரி கொண்டு போகிறாங்க, வெளிப்படையாக கொண்டு போகிறாங்க. அவர்களுக்கு இங்கே ஆதரவு இந்த ஆட்சியாளருக்கு அதிகப்படுத்தப்படுது. ஆனால் உண்மையிலே மனசாட்சிக்கு பயந்து சட்டத்திற்கு உட்பட்டு வெளிப்படையான பல கோடி, அதாவது கோடிக்கணக்கான முருக பக்தர்களுடைய ஆத்மார்த்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வரலாற்று தொல்லியல் ஆய்வோடு அவர் களத்தில் நின்று ஆய்வு செய்து நிலவியல் சார்ந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நீதிபதி வந்து டாக்குமெண்ட்ரியாக வந்து தீர்ப்பு கொடுக்குறாருன்னு அவர் மீது குற்றம் சாட்டுவதற்கும் அரசாங்கத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு அரசுடைய கையூட்டல் பெற்று பண்ணாங்கன்னா தெரியல. அவர் அதுக்கான விஷயத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அவருன்னு ஒப்பிட முடியுது. இந்த ஒப்பீடெல்லாம் நான் தவறுன்னு சொல்லுவேன். ஏன்னா நீதிபதி ஜி ஆர் சுவாமியினுடைய தீர்ப்பை வந்து இரு நீதிபதிகளுக்கு போகுது.
ஓகே,
அடுத்த வாரத்திலேயே அவர்கள் அது சரின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மிகப்பெரிய சான்றுகளை இந்த அரசாங்கம் சமர்ப்பிக்கலை. இப்போ அரசாங்கம் வந்து நீதிபதியையும் மனுதாரரையும் குற்றம் சாட்டுறாங்க. நேரம் காலம் எடுத்து இவர்கள் வந்து அதாவது ஒரு விஷயத்த பொய்யான விஷயத்தை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியும். அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இது கண்டிக்கத்தக்கது தான்.
அது எப்படி சார் நீதிமன்றம் கண்ணை மூடிக்கிட்டு இருக்குமா அரசாங்கம் பொய்யான ஆவணங்களை சமர்ப்பிக்கிற வரைக்கும்?
கண்ணை மூடாம தான் கண்ணை மூடிட்டு கூட சொல்கிறா, தொடர்ந்து மேல மேலே போயிட்டு இருக்காங்கல்ல. ஒன்றும் புரிஞ்சுங்க சார். மூன்றாம் தேதி தீபம் எடுத்துன்னு சொல்லிட்டு வந்து உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. உத்தரவு நடைமுறைப்படுத்துறேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை சொல்லிட்டு நடைமுறை அந்த இடத்துல களத்தில் நான் இருந்தேன்.
ஓகே.
களத்தில் இருந்தா சொல்கிறேன். நேரம் கடத்திக்கிட்டே இருந்தாங்க. கண்டிப்பாக நீதிமன்ற உத்தரவை நான் அமல்படுத்துவோம் சொல்லிட்டு அங்குள்ள ஏசி சொல்கிறாரு, கமிஷனர் சொல்கிறாரு. ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. மக்கள் அவங்க வந்து அனுப்ப அப்புறப்படுத்த பண்றாங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அமலுக்கு வந்து சொல்கிறாங்க. ரைட், நான் நான் நேரில் பார்த்துக்க சொல்கிறேன். தடை வந்து பிறப்பிக்கப்பட்டுச்சு, நீங்கள் வந்து நகருங்க நகர் சொல்கிறாங்க. கூட்டத்தை குறைக்கிறாங்க. அதாவது பிரித்தாளும் சூழ்ச்சி வெள்ளக்கார மன்னரோட மிக அதிகமாக இங்கே ஆளக்கூடிய கொள்ளைக்காரர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. கூட்டத்தை கலைக்கிறாங்க. பத்து பேர் மட்டும் இருங்கன்னு சொல்கிறாங்க. சிஆர்பிஎஃப் வருது, அவர்கள் வந்துடுறாங்க. அவர்களையும் கைது செய்வோம்னு சொல்லிட்டு கமிஷனர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே மிரட்டல் விடுறாரு. இது எப்பேற்பட்ட போக்குன்னு தெரியல. அப்போ நீதிபதி நீ வீடியோ கான்ஃபரன்ஸில் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லும்போது நீதியை இந்த இந்த காவல்துறை அதிகாரி வந்து பின்பற்றினாரா? இல்லை. ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸர் என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு செயல் அலுவலர் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடிட்டார் சார். இது போன்ற பார்க்க முடியுமா? நீதிமன்றத்திற்கான மரியாதையை மாண்பையும் இந்த அரசு எப்படி பார்க்க நீங்க புரிஞ்சுக்கணும். நீதிமன்றம் இதுவே இந்து கோயில் தமிழ்நாட்டில் அண்ணா, அதாவது பாஜக முன்னாள் மாநிலத்தை அண்ணாமலை குறிப்பிட்டார். என்னுடைய பகுதி தஞ்சாவூர்ல ஒரு கிலோமீட்டர் அருகாமையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிவலிங்கம் பொருந்திய ஒரு திருக்கோயில் ஆதிமாரியம்மன் ஒரு கோயில். அந்த கோயில் தகர்க்கப்பட்டுச்சு சார்.
கோவில் நிர்வாகம் என்ன செய்யணுன்றது நீதிமன்றம் தீர்ப்பிட தீர்ப்புல சொல்ல முடியாதுங்கிறாங்க.
கோயில் நிர்வாகம் தவறாக போச்சு, நீதிமன்றம் தான் தீர்ப்பு சொல்ல முடியும். பாக்கியார் தீர்ப்பு சொல்ல வைக்கிறீங்க, நீதிமன்றம் தான் சொல்ல முடியும் சார். நான் வந்து சென்ற ஆண்டு கோவாவில் அகில பாரத இந்து இயக்க தலைவர்கள் மாநாட்டில் கலந்துக்கிட்டேன். அதில் தமிழ்நாட்டில் இரநூத்துக்கு மேற்பட்ட கோயில்கள் வந்து நீர்நிலை புறம்போக்குன்னு சொல்லியும் இந்த சாலை விரிவாக்கம்னு சொல்லியும் நீதிமன்ற உத்தரவுன்னு சொல்லியும் தகர்க்கப்படுதுன்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்ரியாக பேசுகிறேன். பேசிட்டு நான் இங்கே வரேன். அந்த டயத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு லட்ச ரூபா பெனால்ட்டி கட்டுறாரு கர்நாடகாவில்.
கர்நாடகா.
கட்டி நான் உள்ள அந்த அந்த news ஃபிளாஷ் ஆகிடுது. நான் தமிழ்நாடு வரேன் சார், வந்து வீட்டில் நுழையெல்லாம் கைது பண்ணுறாங்க சார். தமிழக அரசுக்கு எதிராக அவதூறு அவதூறு பேசிட்டேன்னு சொல்லிட்டு இத்தனை கோயில் இடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டும் நான் வந்து பொய் பரப்புரை செய்த மாதிரி இவங்களை வந்து அவதூறு வழக்கு போட்டு கைது பண்ணுறாங்க. கரெக்டாக வெள்ளிக்கிழமை கைது பண்ணுவாங்க. கைது போய் சிறையில் எடுக்கப்பட்டேன். ஆக இவர்கள் அவதூறு வழக்கு அவதூறு வழக்கு போட்டு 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 பொய் வழக்குகள் போட்டு போட்டு தமிழக அரசுக்கு எதிராக உண்மையை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடாது மிக தெளிவாக பார்க்குறாங்க. அதுபோல வேலையாகத்தான், அதுபோல பித்தலாட்டமாகத்தான் இந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடிய வாதங்களும் இதுவும் அமைஞ்சிருக்கு.